இடங்கழி நாயனார் சோழர் வம்சத்திலும் சூரிய வம்ச மரபிலும் பிறந்த வேளிர் மன்னராக கொடும்பாளூரை தலைநகராகக் கொண்டு அறமும் பக்தியும் நிறைந்த ஆட்சி புரிந்தார். அவரது ஆட்சியில் சைவ நெறி வேரூன்றித் தழைத்தது. கோயில்களில் சிவாகம முறையிலான வழிபாடுகள் நடத்தப்பட்டன. மக்களின் ஆன்மீக வாழ்வும் சமூக நலனும் முன்னேறின. அந்த நேரத்தில் ஒரு சிவபக்தர் சிவனடியார்களுக்கு திருவமுது செய்வதை தன் தவமாகக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அவரிடம் சிவனடியார்களுக்கு உணவளிக்க எந்த பொருளும் கிடைக்காமல் மனம் தளர்ந்தார். சிவபக்தர்களுக்குச் சடங்கின்படி திருவமுது தர முடியாத வேதனையில் அவர் நள்ளிரவில் மன்னரின் அரண்மனைக்குள் புகுந்து நெற்பண்டாரத்திலிருந்து சிறிது நெல்லை எடுத்துக்கொண்டார். அவரை காவலர்கள் பிடித்து மன்னரின் முன்னிலையில் நிறுத்தினர். இடங்கழியார் எதுவும் குற்றஞ்சாட்டாமல் அமைதியாக கேட்டார், ஏன் நம்முடைய நெற்பண்டாரத்தை கவர்ந்தீர்? அதற்குச் சிவபக்தர் மனமுருகி முழுமையான பதிலாக கூறினார், நான் சிவனடியார்களுக்கு தினமும் திருவமுது செய்வதை தவமாக கொண்டவன். இன்று எனக்கு அந்த திருவமுதுக்குப் பொருள் எதுவும் கிடைக்கவில்லை. அதனால் என் தவம் முற்றுப் பெறாமல் போய்விடக்கூடும் என்ற பயத்தால் பக்தர்களுக்கு அமுது செய்விக்க நெல் தேடிக்கொண்டே வந்தேன். எங்கும் எதுவும் கிடைக்காத நிலையில் இறுதியில் நம் அரண்மனையின் பண்டாரத்தை திறக்க நேர்ந்தது. நான் திருடன் அல்ல, பக்திக்காகவே இவ்வாறு செய்தேன் என்றார். இந்த வார்த்தைகளை கேட்ட இடங்கழிய நாயனாரின் கண்களில் நெகிழ்ச்சி பெருகியது. இவரன்றோ எனக்கு பண்டாரம். அதனால் அவர் தவசீலரை விடுதலை செய்து, ஒருவன் பக்திக்காக எடுத்தால் அது திருட்டு கிடையாது என்றும், சிவனடியார்கள் எல்லோரும் என் நெற்பண்டாரத்தையும் நிதிப் பண்டாரங்களையும் எடுத்துக்கொள்ள தகுதியுடையவர்கள் என்றும் நாடு முழுதும் அறிவித்தார். அரசர் என்ற முறையிலும் பக்தர் என்ற நிலையிலும் இடங்கழியார் இந்த ஒரு முடிவால் மக்களின் உள்ளத்தில் நிலைத்திருக்கிறார். ஒரு சிறப்பான மற்றும் உறுதியான முடிவால் மக்களின் உள்ளத்தில் நிலைத்திருக்கிறார். அதன்பின் அவரது ஆட்சியில் நன்னீர் பாசனத்துக்காக கொங்கன் வாய்க்கால் வெட்டப்பட்டு காவிரி நீர் மக்களுக்கு வழங்கப்பட்டது. நல்லாட்சி, பக்தி, தருமநெறி ஆகியவற்றின் இணைமொழியாக அவர் திகழ்ந்தார். இடங்கழி நாயனார் கருணை நிரம்பிய அரசரின் உருவமே. அவரது வாழ்க்கை நமக்கு ஒரு முன்மாதிரியாக என்றும் நிலைத்திருக்கும்.